வணக்கம், நான் வித்யாராம். எங்கள் அப்பா திரு சிட்டி அவர்களின் கேலியும் போலியும் கவிதை புத்தகத்தின் ஒலி புத்தகம் மூன்றாவது பகுதி. இதில் முத்தம்மா என் மனைவி என்ற கவிதையும் விடுமுறை என்ற கவிதையும் நான் படிக்க உள்ளேன். முத்தம்மா என் மனைவி. என்னரும் மூதேவி முத்தம்மா ஏண்டி சமைக்கவில்லை, உன்னை கட்டிக்கொண்டே அழுது உருப்படியாவதெப்போ? பின்புத்தி கொண்டவளே முத்தம்மா பிராப்த கர்மமடி, என் புத்தியை இழந்து உன்னை ஏற்று மணந்தேனே. வம்புகள் பேசுவதால் முத்தம்மா துன்பங்கள் தேடுகிறாய், பம்பரம் போலெனை ஆட்டி பாடுபடுத்துகிறாய். தட்டானை ஏன் அழைத்தாய் முத்தம்மா, தங்கம் விலை அதிகம். திட்டாமல் நானும் உன்னை புகழ்ந்தால் தெய்வம் சகிக்குமோடி? பட்டுப் புடவையோடி முத்தம்மா பாங்குடன் கேட்கிறாயே, சுட்டு பொசுக்கினாலும் உன் ஜென்மம் சொரணை என்றடையும். கொஞ்சும் மொழிகளெல்லாம் முத்தம்மா கேட்க சகிக்கவில்லை, நெஞ்சம் பொறுக்கவில்லை, என் முன்னே நில்லாதே போடி உள்ளே. அடுத்தது விடுமுறை. விடுமுறை விடுமுறை விடுமுறை, சிறுவருக்கும் இங்கு நல்ல சிறுமியருக்கும் விடுமுறை. பெரிய லீவு வந்ததிப்போ பெற்றுவிட்டோம் விடுமுறை. விடுமுறை விடுமுறை விடுமுறை. எருமை மாடு என்று நம்மை ஏசி வந்த வாத்தியார் ஏழு வாரம் முடியும் மட்டும் ஏங்கி நிற்க வேண்டுமே. விடுமுறை விடுமுறை விடுமுறை. பாடம் படிக்கச் சொல்லும் கொடிய பழமையை அகற்றுவோம். பரீட்சையன்று பள்ளி தன்னை பாழ்படுத்தி வீழ்த்துவோம். விடுமுறை விடுமுறை விடுமுறை. நன்றி, வணக்கம்.